செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு அருகே ஓம் நகரில் ராஜேஷின் ஊனமுற்றோர் மனைவியை அடித்து துன்புறுத்தி வீட்டில் பூட்டிவிட்டு கணவர் தப்பி ஓட்டம். மப்பேடு காவல்துறையினர் பல்லாவரத்தில் சென்று அவரை மடக்கி பிடித்து மப்பேடு காவல் நிலையத்தில் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீபெரும்புதூரில் வசிக்கும் ஊனமுற்றோராக இருக்கும் சந்தியாவின் கணவர் ராஜேஷ் இவர்களுக்கு திருமணமாகி நான்கு வருடங்கள் நடைபெற்ற நிலையில் சந்தியாவை மிகவும் அடித்து உதைத்து துன்புறுத்தி உனது பெற்றோர்களிடம் பணம் வாங்கி வர வேண்டும் என்று கொடுமைப்படுத்தினார். அதற்கு சந்தியா கடந்த நான்கு வருடங்களாக தனது தாயாரிடமும் தந்தையாரிடமும் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் சந்தியாவின் கழுத்தில் இருந்த ஐந்து பவன் தங்க தாலி செயினை கழுத்திலிருந்து அறுத்து கொண்டு அடகு கடையில் வைத்து பணம் வாங்கி அங்கிருந்து தனது சொந்த ஊரான பல்லாவரத்திற்கு சென்றுள்ளார். இதை எதிர்பாராத விதமாக தனது சகோதரர் சந்தியாவின் வீட்டிற்கு செல்லும் பொழுது அவரை கையும் காலையும் கட்டி போட்டுவிட்டு வீட்டில் பூட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இதை அறிந்த தனது சகோதரர் தனது அக்காவை காப்பாற்றி மப்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பெயரில் தீவிரமாக விசாரணை நடைபெற்ற நிலையில் இவருக்கு திருமணத்திற்கு முப்பத்தைந்து சவரன் தங்க நகை, புதிதாக இருசக்கர வாகனம், கட்டில், பீரோ, மெத்தை அனைத்தையும் விற்றுவிட்டு பணத்தை சூதாட்டத்தில் இழந்தார். தனது சகோதரிக்கு நேர்ந்த கொடுமையை மப்பேடு காவல் நிலையத்தில் இவருக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று மற்றும் திருமணத்திற்கு செய்த தங்க நகைகளை திருப்பித் தர வேண்டும் என்றும் தனது தங்கை வாழ்க்கையை சீரழித்ததற்காக இவருக்கு பத்து வருட சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று அவரது குடும்பத்தினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இதற்கு உடந்தையாக இருந்த தனது மாமனார் சண்முகம், மாமியார் விஜயலட்சுமி, தனது கணவரின் அக்கா லாவண்யா இவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று மப்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட மப்பேடு காவல் நிலையம் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வரதட்சணை முப்பத்தஞ்சு சவரன் கொடுத்தாங்க, வண்டி எடுத்து கொடுத்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, சீர்வரிசை எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே இது பண்ணி இப்போ வீடும் கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த வீடு கூட அவங்க மேலே எழுதி கொடு எழுதி கொடுன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க.
சரி, உன்னை முத முத உன்னை உன்னை வந்து யாரும்மா காப்பாற்றி கூப்பிட்டு வந்தது?
எங்கள் தம்பி தான் சார். எங்கள் தம்பி வரலன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா மிரட்டிகிட்டே இருக்கார். அவர் ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கார். அதனால எங்கள் தம்பி வந்து சும்மா பார்க்க வந்தான். வெளியே பூட்டி இருந்ததுனால எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அதுக்கப்புறம் பூட்டை திறந்து வெளியே கூப்பிட்டு வந்தாங்க சார்.
இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க காவல் நிலையத்தில்?
அதனால தான் சார் எப்போ பார்த்தாலும் அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள உள்ளே தள்ளலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இது மப்பேடு காவல் நிலையம்.
எந்த ஊர் காவல் நிலையமா?